மேலே உட்கார வைக்கிற வரைக்கும் உங்களால் முடிஞ்சது.
சரி சாமி.
எனக்கு அக்கினிக்கு தீபம் ஏற்றி.
சரி சாமி.
அன்னைக்கு என்னை அழைக்கணும்பா.
சரி சாமி. எப்போ சாமி அது?
எனக்கு எப்போ அழைச்சாலும் உங்களால் எப்போ முடியுதோ எனக்கு தீபம் மூட்டி எனக்கு அக்கினி தீபம் போட்டிங்களா தான் எனக்கு கொண்டாட்டம், சந்தோஷம்.
சரி சாமி.
மற்ற இடத்துல எப்படி அழைக்கிறீங்களோ எனக்கு அது தெரியாது.
சரி சாமி.
என்னோட இடத்துல நான் இருந்த வரைக்கும் முந்தைய ஒரு காலத்தில் எனக்கு தீபம் மூட்டி என்னை மேலே எழுப்புனாங்க.
சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி நான் உள்ளத்தான் இருக்கிறேன்.
சந்தோஷம் சாமி.
எனக்கு வந்து உங்களால் முடிஞ்சது.
சரி சாமி.
ஒரு அக்கினி தீபத்தை ஏற்றிட்டு இந்த குண்டத்தில்.
சரி சாமி.